ஹாய்ங்க. ஏன்னா எல்லாருமே ஆயுத பூஜைக்கு ரெடி ஆயிட்டீங்களா? ஸோ வீட்டில் இருக்க பொருளை எல்லாம் சுத்தம் பண்ணி வீடெல்லாம் தொடச்சு, அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற பொருளை எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்களா? ஓகே. அப்போது நம்ம உடல் அப்படின்ற கருவியை என்னைக்கு நீங்கள் தொடச்சி க்ளீன் பண்ண போகிறீங்க? இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பொருளையுமே அனுபவிக்கிறதுக்கு நம்ம இந்த கருவி இருந்தால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். இந்த உடல் அப்படின்ற கருவி இயற்கை கொடுக்கல அப்படின்னா மற்ற எந்த கருவியுமே கிடையவே கிடையாது. ஸோ யாருமே நம்ம உடலை கவனிக்கிறதே இல்லை. நம்ம உடலுக்குள்ள எத்தனை ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, எத்தனை உறுப்புகள் இயங்கிட்டு இருக்கு, இந்த ஒவ்வொரு உறுப்புகளையும் தூய்மை பண்ணுங்களேன். ஏன் இந்த ஒவ்வொரு உறுப்புகளையும் தூய்மை பண்ண மாட்டேங்கிறீங்க? நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள் தான் நமக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ நமக்கு ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த கருவி மட்டும்தான். ஸோ இந்த கருவியை நம்ம நோய் நொடி இல்லாமல் பாதுகாக்க வேண்டியதான் நம்மளோட கடமை. அடுத்த ஆயுத பூஜையிலிருந்து வெளியே இருக்க பொருட்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணலாம். அதுக்கு அவ்வளோவா கான்சென்ட்ரேட் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம உடம்பை தூய்மை செய்கிற பணியை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பீங்க. நம்ம உடம்புக்கு நன்றி செலுத்துங்க.